Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு ஹில் டாப்பில் வந்துங்க 10 சென்ட்டு, 20 சென்ட்டு, 40 சென்ட்டு அல்லது 1 ஏக்கர் அந்த மாதிரி பூமிகள் விற்பனைக்கு இருக்குங்க.
இன்னைக்கு கொஞ்சம் மிஸ்ட் அதிகமாகவே இருக்குது.
அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இடத்தை பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான லொக்கேஷன் வந்து ஆனைக்கட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு இது.
இதா இது கல் இருக்குதுல்ல,
இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா Coimbatore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக நம்ம கனெக்ட் பண்ணோம்னா ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ளே அந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் வந்து சேர்ந்துடலாம். வரக்கூடிய பாதி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டேட் ஹைவேஸ் ரோடு, அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்க அப்படின்னா இது கேரளா ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே வருது. ரொம்ப அருமையான ஒரு பிளேஸ், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது பாருங்கள், மதியான டைம் ஒரு 1:30 மணிக்கு எவ்வளோ மிஸ்ட்டுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல அருமையாக அந்த நல்ல அருமையான குளிர்காற்று, ஜில்லுன்னு அந்த காற்று வீசக்கூடிய ஒரு ஏரியா. நல்ல அப்ரோச் ரோடுங்க. பூமி வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய பகுதி. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா சிட்டியோட வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தெரியக்கூடிய பகுதி. பொதுவாக வந்து பகல்லையே எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட். நைட்டில் பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப நல்ல ஒரு சில்னஸ் இருக்கக்கூடிய பகுதி. வெதர் கண்டிஷன் ரொம்ப ஒரு ஊட்டி அளவுக்கு ரொம்ப ஒரு குளிர் இல்லாமல் கொஞ்சம் குளிர் கம்மியாகவும் பிளைன்ஸில் இருக்கிற விட கொஞ்சம் குளிராகவும் இருக்கக்கூடிய பகுதி இது. மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃப்ளாட்டான லேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு 10 சென்ட் கொடுக்கலாம், 20 சென்ட் கொடுக்கலாம், 40 சென்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு பகுதிங்க. யாராவது ஹில் டாப்பில் ஒரு அருமையான ஒரு வீடு கட்டி சுற்றியுமே கிளாஸ் போட்டு அப்படியே அந்த ஸ்க்ரீன்லேருந்து திறந்தோம்னா அப்படியே வியூ தெரிகிற மாதிரி கனவு கண்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம சொல்லலாம். பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல அப்ரோச் ரோடு இருக்கக்கூடிய பகுதிங்க. இதில் பார்த்தீங்கன்னா விலை நீங்கள் கனவுலையும் நினைக்காத அளவுக்கு அவ்வளோ விலை குறைவாக நம்ம கொடுக்கலாங்க. ஏன்னா இந்த பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட ட்ரீம் இது, எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. உண்மையிலும் நிறைய ஒர்க் இருக்கிறவங்க, ஒரு மென்டலி ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் இந்த மாதிரி லேண்டை விரும்புறதுக்கான வாய்ப்புகள் 100% உண்டுங்க.
ஆளையே.
இது வந்து ஒரு கார் எடுத்தோம்னா, Coimbatore லேருந்து ஒரு வண்டி எடுத்தோம்னா கரெக்டாக ஒரு 1.25 மணி நேரத்தில் ஹாப்பியாக நீங்கள் டிரைவிங் பண்ணிவிட்டு நேச்சுரலை ரசிச்சுட்டே இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாங்க. வரக்கூடிய பாதையில் அவ்வளோ க்ரீனரியாக, பொல்யூஷன் இல்லாமல் சூப்பராக பறவைகளோட ஓசைகள் கேட்டுட்டு அழகாக நீங்கள் மென்டலி ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தாங்க இந்த பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த 10 சென்ட் 20 சென்ட் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து ஃபார்ம் லேண்டில் நம்ம Coimbatore இல் தமிழ்நாட்டில் 25 சென்ட் 30 சென்ட் ஆளுக்கு தகுந்த மாதிரி போயிருங்க. இங்கே ஒரு 10 சென்ட் ஒரு சின்ன பட்ஜெட், காம்பேக்ட் பட்ஜெட்டில் ஒரு வீடு நீட்டாக ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே நீங்கள் வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ வந்து தங்கிட்டு போகலாம்.
அப்போ இதுலேருந்து இது வரைக்கும்
அல்லது ரிசார்ட் பர்பஸில் நீங்கள் வச்சுக்கிறதாலும் தாராளமாக வச்சுக்கலாங்க. பாருங்கள், மேலே பாருங்கள், எல்லாம் ஃப்ளாட் லேண்டாக இருக்குங்களா. இங்கேருந்து டாப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரக்கூடிய ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் சரியான சூப்பரான ஒரு பகுதிங்க. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே ரசிக்கக்கூடிய ஒரு பகுதிங்க.
மணி 12:30 தான் ஆச்சு. எப்படி மிஸ்டர்?
ரொம்ப நல்ல ஒரு வியூவில் இருக்குது. சூப்பராக இருக்கக்கூடிய பகுதி. சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து இயற்கையை விரும்புகிறவங்க இந்த மாதிரி இடத்த விடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க.
பேங்க்லேருந்து டேரெக்டாக எடுக்கிறது.
பொதுவாக ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கொடைக்கானல்லாம் போயிட்டிங்கன்னா ஒரு சென்ட்டு விலை 5 லட்சம், 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் ரேட் போகும்.
അവര് അതിന് പൈസ ഇത് ഇത് കൊടുക്കുമ്പോൾ റോഡിനുള്ള സ്ഥലമൊക്കെ വിട്ടു കൊടുക്കുമ്പോൾ അവരേക്കുന്ന അങ്ങനെ ഒരു കരാറുണ്ട്.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கே நீங்கள் போக வேண்டாம். லட்சத்துலேருந்து குறைச்சே நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? அதில் 10 சென்ட் வாங்கினீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பிலோ 10 லேக்ஸ்க்குள்ளே நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
ഇത് നമ്മൾ എടുത്തിട്ട് കഴിഞ്ഞാൽ ആര് വിറ്റ് പോകും. അതല്ലേ പറയണത്, നല്ല വ്യൂ ഉള്ള വ്യൂ പോയിന്റ് ആണ്.
அப்போ ஒரு சென்ட்டோட விலை 1 லேக் கொஞ்சம் கீழே வரலாம்.
இது மட்டும், இதுவும் இதுமா
சரிங்களா? ஆனால் இந்த பகுதியில் வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க.
പിന്നെ
சென்ட் 2 லட்சம் ரூபாய் கண்ணை மூடிட்டு விற்கக்கூடிய ஒரு பகுதி தான் அது. சூப்பரான ஒரு பகுதிங்க, அமேசிங் பிளேஸுங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பாருங்கள். ரோடு அப்ரோச் நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நினைக்கலாம் ஒரு வீடு கட்டிட்டு எப்படி தண்ணி வரும் அப்படின்னு கேட்பீங்க. தண்ணியோட வசதிகளும் நம்ம கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நேரில் வரப்ப சொல்கிறோம். எலக்ட்ரிசிட்டி இருக்குது, ரோடு அப்ரோச் இருக்குது, அருமையான வியூ இருக்குது.
மொத்தம் வந்து 40 சென்ட்.
தாராளமாக தொடர்புக்கு நீங்கள் வரலாம்.
അതിൽ കുറച്ച് ഇതുണ്ടാവും, പുറമ്പോക്കുണ്ടാവും.
நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க.
അത് നമ്മൾ നോക്കണം. അതിന് പൈസ കൊടുക്കണ്ട. അളവ്
இதை விட விலை குறைவாக கிடைக்காது.
அளவு எத்தனை
அடுத்து ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயம் நம்ம சொல்லலான் இருக்கோம். இந்த பகுதியில் ஆனைகட்டி solaiyur சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா
இவரை இப்போ தள்ளி வீசுறது, அப்படியே தூக்கி வீசுறது.
ആയിക്കോട്ടെ, അതല്ല ഇനി എന്തേലും ഉണ്ടെങ്കിൽ
ஒட்டு மொத்தமாக ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர் எடுக்கிறவங்களுக்கு பிலோ 10 லேக்ஸ்க்கு ஒரு ஏக்கர் கொடுக்கலாம்.
അല്ല, നമുക്ക് റെക്കോർഡുള്ള പൈസ കൊടുക്കാൻ മതി.
ரெக்கார்டு எத்தனை உண்டு? ரெக்கார்டு எத்தனை இருக்கு?
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா
ரெக்கார்டு எவ்வளோ?
35 കൊടുക്കണമെങ്കിൽ 35
பகுதியிலுமே விலை குறைவாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி மட்டுமே அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம்.
ரெக்கார்டு எத்தனை உண்டு?
நம்ம கையில் இருக்கும்.
പുറമ്പോക്കുണ്ടെങ്കിൽ നമുക്കുള്ളതാണ്, അത് ഞമ്മക്കല്ല എടുക്കണവർക്ക്.
வேணுங்கிறவங்க உடனடியாக தொடர்புக்கு வரலாம். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
അവർക്കെന്നുള്ളതാണ്
ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விலை குறைவாக கொடுக்க முடியுமோ அமேசிங் ப்ராப்பர்ட்டியாக செலக்ட் பண்ணி வெரிஃபைடாகவே நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம்.
ഞാൻ അങ്ങനെ പറഞ്ഞത് അല്ലേ? ഞാൻ അങ്ങനെയല്ലേ പറഞ്ഞത്?
இவரு
ஆகவே இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க தாராளமாக கூப்பிடுங்க.
അത് കുഴപ്പമൊന്നുമില്ല.
அதே மாதிரி பணத்தை வச்சு போட்டு யோசிச்சிட்டே இருக்க வேண்டியது இல்லைங்க. தாராளமாக வாங்க. உங்களுடைய பணம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிகள் நிறையா கொடுத்துருக்கோம்.
അത് ധൈര്യത്തിൽ എടുത്തോ. ഇനി ഒരു സ്ഥലം
எங்கேங்க?
தாராளமாக வந்து பாருங்கள்.
വായോ. ഇത് എങ്ങനെ വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഞാനും കയ്യിൽ കൊടുത്തിട്ട്
அதே சமயத்தில் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிஸுமே வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அமைச்சு கொடுத்துட்ருக்கோம்.
இது இந்த கீழே அது வரைக்கும் வருதா?
பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள்.
താഴ്ത്തിക്കൊണ്ട് അതിന്റെ അതിര് കറക്റ്റ് നമുക്ക് പണല്ല. കാരണം വെച്ചാല് നമുക്ക് ഇവിടെയാണ് മെയിനായിട്ടുള്ളത്.
அப்புறம் ரிவர் பெல்ட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ்கள், 1.5 ஏக்கரால் வீடோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியாயமான ரேட்டுங்க.
പിന്നെ ഇവിടെയും ഒരു വീടിനുള്ള
நம்மளோட வேலையே அதுதான். கரெக்டான ஒரு விலையில் கஸ்டமர் கூட சேர்த்துறதா நம்ம வேலையை செஞ்சுட்ருக்கோங்க.
നല്ല സൈറ്റുള്ള സ്ഥലം. ഇനി എന്തെങ്കിലും തപ്പ് വന്നാൽ ക്ലിയർ ചെയ്യാം.
இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், இதான்.
അതല്ലേ, അതുകൊണ്ട് ഞാൻ വിളിച്ചു ചോദിച്ചത്. കാരണം ഞാൻ ഒക്കെ കാണിച്ചു തന്നിട്ട്
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஸ்லோப் கிடையாது,
40 സെന്റിന് അതൊക്കെ കാണിച്ചു.
அப்போ அது வரைக்கும் ஃபுல்லாக வரும்ல?
ஃப்ளாட் லேண்டு தான். அழகாக ஒரு பங்களா டைப் சுற்றி ஒரு காம்பவுண்ட் போட்டு ஒரு வீடை
ഫുള്ളായി വരും പറഞ്ഞാൽ നമുക്ക് ചോദിക്കല്ലേ പ്രശ്നം.
ஆ, அறுதி நோக்கணும்.
கட்டிட்டு கார் பார்க்கிங் எல்லாம் சௌகரியம் வச்சுன்னா நீங்கள் வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
അതാ അല്ല, അത് വേണം. സ്കൂളൊക്കെ
இல்லை இது ரெண்ட்டுக்கு விட்டாலும் ஒரு நாளைக்கு 3000 to 5000 வரைக்கும் நம்மளுக்கு ரெண்ட்டுக்கு போகக்கூடிய பகுதிங்க.
അതെ.
ஒரு ரிசார்ட் பர்பஸ் விட்டுக்கலாம்.
ഒരു കുറ്റിയാണ്.
ஆ ஆ ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைக்கண்ணிக்கு போகிறது, தண்ணி சௌகரியங்கள், எல்லா சௌகரியங்களும் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இவருக்கு தெரியும், பிரச்சனை இல்லை. இவர் ட்ரை பண்ணுறாரு, கரெக்டாக காட்டணும், ட்ரை பண்ணுறாரு.
ആ, ഞാനങ്ങനല്ല, ഈ വെറുതെ അണ്ണാ ഈ 40 സെന്റിന് അതൊക്കെ കൊണ്ടുപോയി കാണിച്ചു തന്നിട്ട് കാര്യം എന്താ? ലാസ്റ്റ് നിങ്ങൾ പറഞ്ഞ ഇതാണ് അതാണെന്ന്. ഒന്നാമത് കറക്റ്റായിട്ട് കാണിച്ചു കൊടുക്കാനേ പറ്റുള്ളൂ. പിന്നെ ഞാൻ പറഞ്ഞു.